இது வந்து தஞ்சாவூரில் இருக்கிற அந்த ராஜப்பா பூங்கான்னு வந்து இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பார்க்கு இது பேர். ஆனால் பார்க்கிங் இல்லாத பார்க்கு எவ்வளோ ஒரு இடைஞ்சலாக இருக்குது பாருங்கள். இங்கெல்லாம் குழந்தைகளை அழைச்சிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. மாநகராட்சியில் இந்த பார்க்குக்கு வந்து ஒருத்தர் திட்டமிட்டிருப்பார்ல, பார்க்கிங்கே போடாமல், அவரை தாங்க பார்க்கணும். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம அடிக்கடி வந்து இங்கே எங்கெங்கே எந்தெந்த பிரச்சனைகள் நடக்குதோ அது வந்து தவறாக நடக்கும்போது அதெல்லாம் வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து எடுத்து வெளியிட்டுட்டு தான் இருக்கிறோம். அது இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்குறது கிடையாது, இவங்க அவங்கன்னு பார்க்குறது கிடையாது, அது இந்த நிகழ்வு அந்த நிகழ்வுன்னு பார்க்குறது கிடையாது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரியாக இல்லை, இது தவறு அப்படின்னு தோணுச்சுன்னா நாலு பேர்கிட்ட கலந்து பேசுனதுக்கப்புறம் இது தவறு தாங்கன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கோம். எதுக்கு அதை இப்படி சேர்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இது போல் ஒரு தவறுகள் வந்து நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இன்றைக்கி வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழ்நாட்டில் எங்கே பிரச்சனை நடந்தாலும் நமக்கு வந்து நம்மளோட நிருபர்கள் மூலியமாக செய்தி வந்துடுது. வெளியில் இருக்கிறவங்க நீங்களாம் வந்து சொல்லிடுறீங்க, அதை வந்து அனுப்ப சொல்லி டெலகிராமில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுறோம். சில பேர் டெலகிராமில் நமக்கு அனுப்புகிறாங்க, சில பேர் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, சில பேர் மெயில் அனுப்புகிறாங்க. இல்லை ரொம்ப ஒரு பெரிய விஷுவலாக எடுத்து போடணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா அதையும் வந்து அவங்க டெலகிராமில் அனுப்பிக்கிறாங்க. இது போல் வந்து பல விஷயங்கள் அனுப்பிக்கிறாங்க. இதில் வந்து எனக்கு மெயிலில் கூட வந்து அப்பப்போ செய்திகள் வந்து சொல்லிடுறீங்க, எங்கள் பகுதியில் இந்த பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு சொந்தக்காரர் தான் இந்த இடத்துல வந்து கவுன்சிலராக இருக்கிறாரு, எங்கள் சொந்தக்காரர் தான் இந்த இடத்துல வந்து மாமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, எங்களால் என்ன செய்யறதுன்னு தெரில அப்படிங்கிறதெல்லாம் என்கிட்ட சொல்லி அதை வந்து நம்ம வந்து அரசியல் மாநாடுலையும் மாநாடு செய்தி குழுமத்திலையும் வெளிப்படுத்தி யார் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து நம்ம பேசிடுறோம். அவங்க பேசுறது மூலியமாக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அதை வந்து சரிப்படுத்தி கொடுத்துட்றாங்க. பல இடங்களில் வந்து நம்ம தீர்வு காண்டிருக்கிறோம். இப்போ சாலை சரியில்லைன்னு பகுதியை வந்து நம்ம வந்து பேசியிருக்கிறோம், அதை சரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி காலைல மேற்கொண்டு வந்து ஒரு மரம் வந்து கீழே விழுந்து அந்த சாலையை வந்து மறைச்சிக்கிட்டு இருச்சு அப்படின்னும் அதை வந்து இபியில் வந்து பேசினதுக்கப்புறம் அந்த தம்பி வந்து அவரும் வந்து சரி பண்ணி கொடுத்துருக்கிறாரு. இப்போ வந்து பல பகுதிகளில் வந்து செய்கிறதுக்கும் தயாராகவும் இருக்கிறாங்க. ஆனால் அதை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வந்து பல பேர் தயாராக இருக்கிறாங்களா, அதை கொண்டாந்து வெளியில் வந்து வெளியில் யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற இடத்துல சரியான இடத்துல சேர்க்குறாங்களா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து பிரச்சனையாக இருக்குது. அதுபோல் இன்றைக்கி நம்ம வந்து என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு நம்ம வீடு கட்டுறோம்னு வச்சுங்களேன், அந்த வீட்டுக்கு வந்து ஒரு இன்ஜினியர் ஒருத்தவங்களை வச்சுருப்போம். சில பேர் வந்து ரொம்ப பாப்புலரான இன்ஜினியர் வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து வீடு கட்ட இந்தந்த இடத்துலலாம் வந்து நிறைய வீடுகள் கட்டியிருக்கிறாங்க அப்படின்ற தெரிஞ்சாலே அந்த இன்ஜினியர் கூப்பிட்டு அவர் வந்து கொஞ்சம் குறைவான ஒரு சம்பளம் வாங்கினா அவரை கூப்பிட்டு வந்து எங்களுக்கு இது போல் கொஞ்சம் தரமாக பண்ணி கொடுங்க, நாங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கிறோம், ஆனால் நாங்களும் வந்து ஒரு சொந்த வீடு கட்டணும்னு ஆசைப்படுறோம், எங்கள் வீட்டு காசு அதை வந்து தயவு செய்து நல்லபடியாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி நட்பு ரீதியாக வந்து அவங்கள்ட்ட பேசி பழகி நம்ம வந்து கட்டுவோம். அப்படி தான் வந்து ஒவ்வொரு வீடும் நம்ம கட்டிகிட்டு இருக்கிறோம். அதுவும் இல்லை ரொம்ப ஏழையாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மேஸ்திரியை கூப்பிட்டு கூட வீடுகள்லாம் கட்டுறாங்க. அது போல் இந்த ஓட்டு வீடுகள்லாம் கட்டும்போது மேற்கொண்டு சரி, குருவி கூடு கட்டும்போது சரி, அது கூட ஒரு திட்டமிட்டு கட்டுது.
இப்போ தூக்கணாங்குருவி கூடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது போல் வீடுகளும் இந்த இடத்துல இதை வைக்கணும், வாகனம் வைக்கணும், இங்கே சமையலறை வைக்கணும், இங்கே கழிவறை வைக்கணும், இங்கே தண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தானே நம்ம கட்டுறோம். ஆனால் அது நம்ம வீட்டு பணங்கிறதுனால வந்து நம்ம அப்படி கட்டிகிட்டு இருக்கோம் போல இருக்குது. அதே வெளியில் வந்து சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்களோட பணம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த பொதுமக்களோட பணங்கிறத வந்து என்ன நினைக்கிறாங்க, இது வந்து அரசு காசு அப்படின்னு இருந்துச்சுனாலே அது வந்து ஏதோ வந்து அனாமத்தான் வந்த காசு அப்படின்றத நினச்சிடுறாங்க. அதனால தான் பல ஊர்கள்லையும் சரி பல திட்டங்களும் சரி ரொம்ப வந்து ரொம்ப அருவருக்கத்தக்கத்தனமாக இல்லை சொல்லக்கூட கேவலக்கட்டத்தனமாக கூட இருக்குது. அதில் பல திட்டங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த திட்டங்கள் நடக்கும்போது எதிர்கட்சிகள் அந்த இடத்துல இருக்கிறாங்க, நாங்கள் தாங்க மக்களுக்காக போராட வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற பல கட்சிகள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. அவங்களாம் இதை வந்து பார்த்து எடுத்து கொண்டு போய் கேட்டிருந்தா கூட இது வந்து நடந்திருக்காது. கேட்டிருக்காங்களா என்னன்னு கேட்டால் கேட்டிருப்பாங்க போல இருக்குது. சில இடங்கள்ல வந்து என்னங்க இவ்வளோ மோசமாக பண்ணுறீங்க, எங்களுக்கு கொஞ்சம் பணம் தாங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காங்கிறத கூட நம்ம காதுலலாம் விழுது. ஆனால் அந்த இடத்துல போய் மக்களுக்கு வந்து இப்படிலாம் கட்டிட்டீங்கன்னா நாங்களும் இந்த பாதையில் தானங்க போகணும், இப்படி போய் கட்டிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா பல பிரச்சனைகள்லாம் இருக்காது. பல கட்டடங்கள் கட்டுறாங்கம்மா, அந்த கட்டடம் என்னங்க இவ்வளோ ஒரு தரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க கேட்கலாம், எல்லாருமே கேட்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம வீட்டு பணத்துலேருந்து கட்டுறது தானே தவிர யாரும் அவங்க வீட்டிலேருந்து எடுத்தாந்து அவங்க சம்பளத்துலேருந்து கொண்டாந்து கட்டுறது கிடையாது. அதிகாரிகள்ங்கிறவங்களும் சரி அரசியல்வாதிங்கிறவங்களும் சரி நமக்கு வேலை பார்க்குறது தானே. இந்த ஒரு உணர்வு வரணும். அதெல்லாம் வந்து நம்ம வெளிப்படுத்துறதுக்காக தான் யாரும் பயப்படாதீங்க, எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி உங்களோட குரலாக தான் மாநாடு வந்து முழுமையாக வந்து ஒழிச்சிக்கிட்டு இருக்குது. அந்த இடத்துல வந்து அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்குது. அதே போல் இன்றைக்கி வந்து நம்ம பல விஷயங்களை வந்து நம்ம வெளிக்கொண்டாந்துருந்தா கூட நம்ம தஞ்சாவூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா எப்போதுமே நம்ம தெருவை, நம்ம வீட்டை, நம்ம இருக்கிற வாழும் இடத்தை, நம்ம மாநகராட்சியை வந்து சரி பண்ணால் தான் அடுத்த மாநகராட்சி போக முடியும். இப்போ எனக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து தாம்பரம் மாநகராட்சியெல்லாம் வந்து நம்ம சொன்னோம்னா வந்து நான் சொன்னேன்னா இல்லை, நம்ம பத்திரிகையிலேருந்து இது போல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு செய்தி வந்துட்டாலே அவங்களாம் சரி பண்ணிடுறாங்க அப்படிங்கிறத எனக்கு கிடைச்ச தகவலாக இருக்குது. அதே போல் வந்து பெரும்பாக்கம் பகுதியில் கூட நடந்திருக்கு. நேற்று கூட வந்து அங்கேருந்து ஒரு அண்ணன் கூப்பிட்டு சொன்னாங்க, அண்ணா திருப்பி வந்து நம்ம சாலையெல்லாம் ரொம்ப சரியில்லைன்னு, மழை நேரத்தில் வந்து எல்லாத்தையும் வந்து பேத்து போட்டு போயிட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லி. சரிங்க, திங்கக்கிழமை நம்ம அலுவலகம் திறந்ததுக்கப்புறம் வந்து நம்ம பேசுவோங்க அப்படின்னு சொல்லி கூட பேசியிருக்கிறேன். இப்போ அது போல் பார்க்கும்போது தஞ்சாவூர் மாநகராட்சியில், அதாவது தஞ்சாவூர் மாநகராட்சி ஆக்கப்பட்டதுக்கு அப்புறமே வந்து அதை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழில்மிகு மாநகராட்சி ஆக்குறோம், தஞ்சாவூர் வந்து ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமில் வருது அப்படின்னதுக்கப்புறம் அதில் வந்து ஏறக்குறைய வந்து ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பணம் வந்திருக்கு. எதுக்காக? இது வந்து சீர்மிகு நகரமாகணும், இந்த நகரத்தில் வந்து எல்லாம் நல்லா இருக்கணும், மக்கள் வந்து வாழ்விடங்கள் நல்லா இருக்கணும், போக்குவரத்து நல்லா இருக்கணும், சாலைகளில் வந்து அந்த சாலை ஓரங்களில் அந்த க அந்த வடிகால் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அப்போல்லாம் உண்மையிலே இருக்கா அப்படின்னு பார்த்தா வந்து பாருங்கள், யாராக இருந்தாலும் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், அதிகாரிகளும் பார்ப்பீங்க, அப்படிதான் இருக்கா அப்படிங்கிறது நீங்களே சொல்லுங்கள். நான் எதுவும் சொல்ல தயாராகவே இல்லை. தண்ணி வரணும்னு கொண்டு போய் அங்கே சாலையை அமைச்சு அந்த இடத்துல வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து குழாயெல்லாம் அமைச்சா அங்கே தண்ணி வருதான்னு பார்த்தா வரல.
நான் தான் உதாரணத்தோட சொல்லிட்டு இருக்கிறேனே, வேணா சொல்லுங்க, இல்லைங்க நீங்கள் வந்து இதை வந்து ஏதோ ஒரு இதுக்காக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. நான் அந்தந்த பகுதியிலையும் போய் எடுத்து அந்த மக்கள்கிட்ட நின்று பேசி போட தயாராக இருக்கிறேன். என்னன்னா அரசுல இருக்கிறவங்க நாளைக்கு வேலைக்கு அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சுட்டு இருக்கிறோம். இல்லைன்னா இதை வந்து மொத்தமாக எடுத்து போட்டோம்னா தாங்காத போல இருக்குது. தஞ்சாவூர்ல இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் பாருங்க, நேற்று வந்து ஒரு காமெடியாக வந்து ஒரு தம்பிகிட்ட பேசிருக்குமோ அவன் சொல்கிறான், உலகத்திலேயே அதிக நாட்கள் கட்டப்பட்டது எது அப்படின்னு என்கிட்ட கேட்குறான். எது அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். அது ஒன்றே சொல்கிறான், தஞ்சாவூரில் இருக்க சிவகங்கை பூங்காங்கிறான். அதை அவன் காமெடியாக சொன்னால் கூட அதான் ஒரு வகையில் வந்து உண்மையாகவும் இருக்குது. ரொம்ப வந்து வெகு நாட்கள் நடை நடைபெற ஒரு அந்த கட்டட அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பூங்காக்கள் வேலை அப்படி தான் நடக்குது. அதே போல் தான் தஞ்சாவூரில் வந்து பல கட்டடங்கள் கட்டி வச்சுருக்காங்க, வணிக வளாகங்கள்னு சொல்லி. அதில் பார்த்தீங்கன்னா முறையாக தான் இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பெரிய ஒரு முறையாலாம் இருக்கிற மாதிரிலாம் தெரியல. அப்படி முறையாக இருந்தது அப்படின்னு வச்சுன்னா அது வந்து அந்த இடங்கள்ல வந்து கட்டுமானங்கள் நீங்கள் பார்க்கும்போது தெரியும், சுவர்கள் பார்க்கும்போது தெரியும், அதை வந்து எந்த அளவு கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து எல்லாருமே வந்து பார்த்தாலே தெரியும். இப்போ வந்து ஒரு டாய்லெட் இருக்கான்னா டாய்லெட் இருக்காது, சிறுநீர் கழிக்கிறவங்க அப்போ வந்து அங்கே கடை வச்சிருக்கிறவங்க அங்கே ஆஃபீஸ் வச்சிருக்கவங்க எங்கே போகிறாங்கன்னு கேட்டால் தெரியாது. ஆனால் அது இல்லையா அப்படின்னு கேட்டால் இருக்கும். ஆனால் அதே வந்து அதுக்குள்ளேயே வந்து பாலடைஞ்சு போயிருக்குன்னா அப்போ அது எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் வந்து எதுவுமே முறை இல்லாமல் தான் இருக்கும். மழை தண்ணி பெஞ்சுன்னா அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டு கிடக்கும். அப்போ என்னன்னா இது வந்து யார் வீட்டு காசோ அப்படிங்கிற எண்ணத்தில் கட்டியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, தஞ்சாவூர் பேருந்து நிலையம் பழைய பேருந்து நிலையம் ரொம்ப நல்லாவே தான் இருந்துச்சு. என்னெல்லாம் பொறுத்த வரைக்கும் நான்லாம் அங்கே போய் பாஸ் வாங்கியிருக்கிறேன். நான் அங்கே அந்த பேருந்து நிலையத்துல இருந்து தான் பஸ்லாம் ஏறி வந்திருக்கிறேன். ஒரு கிராமத்தில் தான் நான் இருக்கிறேன். அப்போ வந்து இப்போ அது போல் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை, ரொம்ப கேவலமாக இருக்கும். மழை பெஞ்சுன்னா இப்படி இருக்கும் அந்த ஷெட்டுங்கிறது, அவன் தண்ணி வந்து உள்ளே தான் போடும். வெயில் அடித்தாலும் அப்படி தான் இருக்கும், உள்ளே தான் போடும். முன்னாடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே கடை இருந்துச்சுங்க. இப்போ கடையெல்லாம் நிறையா இருக்கிற இடத்துல பஸ் ஸ்டாண்டு நிற்கிது. அப்பப்போ பஸ் வந்து நின்றுட்டு போகுது. அப்படி தான் இன்றைக்கி இருந்துகிட்டு இருக்குது. பயணிகள் வந்தால் உட்காரத்துக்கு இடம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம நிறையா பார்த்துட்டோம், பேசிட்டோம். அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி பண்ணுறேன்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து இன்றைக்கி எதை பார்க்கலான்னு பார்த்தா, இப்போ சமீபத்தில் கூட நான் போட்டிருந்தேன், தஞ்சாவூரில் அந்த சிவகங்கை பூங்காங்கிறது எங்கே இருக்குது அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்குது. அந்த பூங்கா இத்தனை வருஷமாக வந்து வேலை நடந்துகிட்டு இருக்குது, இன்னும் திறக்கலை. அதே போல் ராஜப்ப பூங்கா அப்படின்னு ஒன்று இருக்குது, நல்லா வசூலாகுது, அதிகமான மக்கள் குழந்தைகள்லாம் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த ராஜப்ப பூங்கா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் பூங்கா கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரவங்க, இப்போ நம்ம ஒரு வீடு கட்டணும்னு வந்து வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து கேட்குறோம்னா பிளான் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் இங்கே வச்சிருக்கீங்களா, இதெல்லாம் இங்கே இருக்குதா, இங்கே நிறுத்தம்லாம் இருக்குதா எல்லாம் கேட்பாங்க. மழை நீர்லாம் சேமிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்கலாம்லாம். ஆனால் அவங்க பூங்கா கட்டியிருக்கிறாங்க. இருசக்கர வாகனத்தை வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு நான்கு சக்கர வாகனம் வைக்கணும்னு பார்த்தாலோ அதுக்கு வந்து ஸ்டாண்டு வந்து சுத்தமாக கிடையாது. அதெல்லாம் அந்த வாகனம்லாம் எங்கே நிற்கும்னு பார்த்தீங்கன்னா வெளியில தான் நிற்கும், அதான் ரோட்லேயே நிற்கும். அந்த இடம் முக்கம்.
அதாவது அரசு மருத்துவமனைக்கு போகிற வழி அங்கே இருக்குது, பக்கத்தில் சினிமா தேட்டர் இருக்குது, அலுவலகங்கள் நிறையா இருக்குது, அங்கே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு இருக்குது, திருவள்ளூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. இப்படி ஒரு முக்கியமான இடத்துல இது போல் வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து பிளான் அப்ரூவல் பண்ணியிருப்பாங்களா? அப்போ பிளான் அப்ரூவல் வந்து எந்த எண்ணத்தில் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க, அதை வந்து முதல்ல நம்ம பார்க்கணும். அப்போ அதுக்கப்புறம் இன்ஜினியர்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து எப்படி இதை வந்து சரி பண்ணி எடுத்தாங்க? அப்ரூவல் கொடுத்தவர் மேலேயும் தப்பு இருக்கும். அதே போல் இன்ஜினியர் வந்து ஒரு பார்க்கிங் இல்லாமல் வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து கார்டன் வச்சிங்க, ஒரு பூங்கா வச்சிங்க அப்படிங்கிறது யாருமே கேட்கல. சரி, இவங்க தான் கேட்கல, அரசியல்வாதிகள் கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அவங்களும் கேட்கல. அப்போ நம்மளாட்ட ஆட்கள் தான் தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ பேசி வந்து அந்த சமயத்தில் நமக்கு வந்து அந்த அளவு வலிமை இருந்துச்சா அப்படின்னு கேட்டால், அன்றைக்கெல்லாம் எனக்கு வந்து மாநாடுங்கிற ஊடகம் என்னோட ஊடகமும் என்கிட்ட இல்லை. அப்போ நான் பல பேர்கிட்ட சொல்லும்போது அவங்க வந்து எடுத்து போட தயாராக இல்லை, இல்லை சார் அப்படின்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க மேலிடத்துல சில அழுத்தங்கள் இருக்கும், இங்கே வந்து யாராவது இவங்களுக்கு உதவி செய்கிறெல்லாம் கெட்டு போயிடுங்கிறதுனால அவங்கெல்லாம் போடலை. அப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டு வந்து நம்ம எடுத்து போடுறோம். இப்படி ஒரு பூங்காவை கட்டி இங்கே சாலை போக்குவரத்துக்கு இடைஞ்சலாகவும், இங்கே வந்து அந்த பொதுமக்களுக்கு இடைஞ்சலாகவும் ஒரு பூங்கா கட்டியிருக்கிறாங்க. பார்க்கே இல்லாத பூங்கா கட்டினா அந்த ஆளை தாங்க நான் பார்க்கணும்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டேன். அப்போ வந்து பல பேர் வந்து அதுக்கு பாராட்டுகள் தெரிவிச்சு தெரிவிச்சிருந்தாங்க. சில பேர் வந்து என்னங்க நீங்களே அப்படின்னாங்க. நான் தான் போடுவேன், வேறு யாரும் போடுறது, யாரும் போட்டிருந்தா நான் போட்டிருக்க அவசியம் இல்லை அப்படிங்கும்போது இது போல் நடந்துச்சு. இல்லை என்னத்துக்காக வந்து இன்னைக்கு வந்து இதே பதிவை நம்ம போட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று முத நாள் வந்து குடும்பத்தோடு வந்து ஒருத்தவங்க கீழவாசல்லேருந்து ஹீரோ ஆமாம் ஹீரோ கம்பெனியை எடுத்துக்கிட்டு அந்த வண்டியை எடுத்துக்கிட்டு வாகனத்தில் தன் பிள்ளைகளை அழைச்சிட்டு அந்த பூங்காவுக்கு போயிருக்கிறாங்க. அந்த பூங்காவுக்கு போன இடத்துல போய் பூங்காவில் எதுக்கு போகிறது, மகிழ்ச்சியாக இருக்கணும்னு போகிறாங்க. அங்கே ஏதோ பணம்லாம் நிறைய கேட்குறாங்க, ஏதோ மகிழ்ச்சியாக இருந்துட்டு வெளியில் வராங்க. வந்து பார்த்தா அந்த சிடி சிடி ஹண்ட்ரடா அந்த ஹோண்டா வண்டி ஒன்று, அந்த இவங்க போன வண்டி வெளியில் வந்து பார்த்தா காணும், திருடன் எடுத்துகிட்டு போயிட்டான். அப்போ இங்கே பார்க் இருந்துருந்துச்சுன்னா, அந்த பார்க்கில் வந்து பார்க்கிங் இருந்துருந்துச்சுன்னா அதில் வந்து அந்த வாகனத்தை வச்சுருப்பாங்க. இவ்வளோ செலவு பண்ணுறவங்க அந்த வாகனத்துக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நீங்கள் கேட்டிங்கன்னா தராமல் இருக்க போகிறது கிடையாது. அப்போ அவங்க வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமாக போகணும்னு போனாங்களோ அந்த சந்தோஷத்தை இழந்து தான் அந்த இடத்துல வராங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாநகராட்சியும், தஞ்சாவூர் மாநகராட்சியில் இவ்வளோ ஒரு கேவலமாக இவ்வளோ ஒரு அலட்சியமாக வந்து வேலை செய்த அந்த பணியாளர்கள் தான் காரணம். இப்போ அதுக்கப்புறம் நேற்று கொண்டு போய் வந்து காவல் நிலையத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் காப்பியும் நம்ம வந்து இதில் போடுவோம், எல்லாத்தையுமே வந்து கொடுக்குறாங்க. ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன பண்ணுறது, எதுக்காக வந்து மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்லி போனோமோ அந்த இடத்துல மகிழ்ச்சியாக இருக்க முடியல. அப்போ இது போல் வந்து ஒரு பெரிய விபத்து வரத்துக்குள்ளே அந்த இடத்துல வந்து ஒரு பார்க்குக்கு, ஒரு பூங்காவுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கிங் வைக்கணும். அப்படி இல்லை பார்க்கிங் அந்த இடத்துல எங்களால் வைக்க முடியல அப்படின்னா அடுத்து வந்து அதுக்கு என்ன செய்யலாம்னாச்சும் அவங்க வந்து திட்டமிட்டுருக்கணும். அப்போ அதுக்கு வந்து என்ன திட்டமிட்டுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்துலேயே வந்து இருசக்கர வாகனம்லாம் வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு இருக்குது. பூங்காவுக்கு வரவங்க அந்த இடத்துல போய் ஸ்டாண்டில் என்னாச்சும் வச்சுட்டு வாங்க அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுவும் சொல்லலை. அதனால என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குக்கு போனவங்க அந்த இடத்துல வாகனம் இல்லைன்னு பத பதச்சு வெளியில் வந்திருக்கிறாங்க. இதே போல தான் தஞ்சாவூரில் பல இடங்கள்ல பல பிரச்சனைகள் நடக்குது. சாலையில் போகணுன்னு பார்த்தா சரியான சாலை இல்லை. இன்றைக்கி காலையில் ஒரு அண்ணன் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் எங்கள் பகுதி வந்து இதுக்கிட்ட நம்ம பர்மா காலனிக்கிட்ட அந்த இடத்துல சார் ரோடே இல்லை சார், இப்போ சார் போட்டாங்க, ஆனால் அந்த ரோடு போட்டேங்கிறாங்க, காசு எடுத்துறாங்க, ஆனால் ரோடு இல்லை சார் அப்படின்றாங்க. அப்போ சொன்னேன், அந்த கவுன்சிலரோட இதை எடுங்க வச்சு போட்டுருவோம். ஏன்னா கவுன்சிலர் தான் போய் ஓட்டு கேட்க போகிறது, அதிகாரிகள் வந்து ஓட்டு கேட்க வர்றது கிடையாது. அப்போ அந்த கவுன்சிலர்கள், அந்த அரசியல்வாதிகள், எதிர்கட்சியில் உள்ளவங்க, மக்களுக்காக நாங்கள் தான் உழைச்சோன்னு சொல்லி வரவங்க, நாங்கள் உழைக்கிறதுக்கு வந்திருக்கோம்னு சொன்னவங்க, வானத்துலேருந்து நாங்கள் குதிச்சிருக்கிறோம்னு சொல்கிறவங்க, இந்த மைக்கில் இன்னும் பேசுகிறோட இல்லாமல் உண்மையிலேயே அந்த இடத்துல என்ன செய்திருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அது எல்லா கட்சியை பற்றி பேசுவோம். நமக்கு என்ன, யார் என்ன படி அளக்குறாங்களா என்ன? அப்போ எதுக்கு இதை நம்ம சொல்கிறதுனா, ஒன்று அந்த இடத்துல பார்க்கிங்கை ஏற்பாடு பண்ணுங்க, இல்லை இந்த பார்க்கை மூடுங்க. இந்த இதுக்கு வந்து ஒரு முறையற்ற வகையில் வந்து நடத்திக்கிட்டு இருந்தால் இது பொதுநல வழக்காக வந்து போடலாங்கிற திட்டத்தில் நான் இருக்கிறேன். சில பேர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு இது வந்து பொதுநல வழக்காக போடலான்ட்டு இருக்கிறேன். ஏன்னா தஞ்சாவூர் மாநகராட்சியில் ஆயிரம் கோடிங்கிறது வந்து யார் வீட்டு அப்பா வீட்டு காசும் கிடையாது. உங்கள் வீட்டு காசு, என் வீட்டு காசு, நம்ம வீட்டு காசு. நம்ம வீட்டில் உள்ள பணத்தை வந்து சரியாக நம்ம செலவு பண்ணுற நமக்கு வந்து நாட்டிலேருந்து வர பணத்தை வந்து சரியாக நம்ம செலவு பண்ணலன்னா முறை கிடையாது. அதை சொல்கிறதுக்கு வந்து அடித்தேன். உங்கள் பகுதியில் எந்த வித பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை தைரியம் வந்து சொல்லுங்கள். நான் உறுதியாக இறுதி வரைக்கும் உங்களோட நின்று இந்த இடத்துல வந்து நான் அந்த எந்த பிழைகள் இருந்தால் அதை சரி பண்ணுறதுக்காக நான் வந்து உறுதியாக நிற்பேன். நன்றி, வணக்கம்.